Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. இந்த வீடியோவில் நம்ம வந்து பெருசாக பாலிடிக்ஸ் பற்றி பார்க்கல. ஆனால் வந்து எனக்கு நடந்த சில தனிப்பட்ட அனுபவங்கள் பற்றி பேச போகிறேன். ஆக்சுவலி நான் Jio Hotstar sorry Jio fibre net connection use பண்ணிட்டுருக்கேன். இல்லை தௌசண்ட் ருபீஸ் பேக் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து thousand one seventy eight something வரும். ஓகேங்களா? அதில் என்னென்ன ஓடி கனெக்ஷன் அதில் என்னென்ன ஓடிடி கனெக்ஷன் இருக்குது அப்படின்னா சன் நெக்ஸ்ட்டு, சோனிலையும் நெட்ஃப்ளிக்ஸு, ஜியோ ஹாட்ஸ்டார் இருக்குது. சாரி, நெட்ஃப்ளிக்ஸ் இல்லை, அமேசான் இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸ் வந்து நான் இண்டிவிஜுவலாக தான் போட்டிருக்கேன். ப்ளஸ் வந்து நமக்கு ஒன் மந்த்துக்கு தேவையான இன்டர்நெட் கனெக்ஷன். இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து எனஃப் ஸ்பீடு, அதில் ஸ்பீடெல்லாம் நம்ம வந்து எந்த குறையும் சொல்லலை. ஆனால் இன்டைரக்டாக நமக்கு என்ன இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா சம் இன்டர்நெட் இன்ட்ரப்ஷன் வரும், கனெக்ஷன் இன்ட்ரப்ஷன் வரும். ஓகேங்களா? அதை வந்து நாங்கள் சரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்புவாங்க. உங்களுக்கு இவ்வளோ நேரம் வந்து இன்ட்ரப் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்காது, ஸோ சாரி ஃபார் the இன்கன்வீனியன்ஸுன்னு அந்த பிளா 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 போட்டு ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க. ஓகேங்களா? நம்ம மந்த்லி வந்து ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ், அதுவுமே maximum one to two hours இருந்துச்சு அப்படின்னா we can adjust, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஓகே அப்படின்ட்டு. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, மாதத்துக்கு ரெண்டு மூணு தடவை இதே நடக்கும். ஒவ்வொரு முறையும் வந்து அது ஏழு எட்டு மணி நேரம் போகும். சம்டைம்ஸ் வந்து டூ டு த்ரீ டேஸ்லாம் இன்டர்நெட் கனெக்ஷன் இஷ்யூலாம் இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சால்வ் பண்ண வேண்டியது அவங்களோட பொறுப்பு தவிர நம்ம வந்து அதுக்கு ஒன்றும் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்க முடியாது. ஒருவேளை அதை வந்து ஷார்ட் டைமில் சரி பண்ண முடியலை அப்படின்னா அதற்கான பெனிஃபிட்ஸை வந்து அந்த கன்சியூமருக்கு பண்ணி கொடுக்கணும். நீ டூ டேஸ் த்ரீ டேஸ் வந்து நீ பவர் சப்ளை கொடுக்காமலே இருப்ப அப்படின்னா நீ வந்து அந்த பில் பேமெண்ட்டில் நீ அதற்கான அமௌண்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி தான் வாங்கணும். ஆனால் வந்து அதை ரெடியூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம அந்த ஃபுல் பேமெண்ட்டை கட்டணும். இவன் சாரி ஃபார் the இன்கன்வீனியன்ஸ்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வந்து கனெக்ஷனை கொடுக்காமலே வச்சுருந்துருப்பான். அதையுமே வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். இவன் சாரி ஃபார் the inconvenience அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் வரைக்கும் வந்து நெட் கனெக்ஷன் கொடுக்க மாட்டான். ஓகேங்களா? ஏதோ ஒர்க் போயிட்டு இருக்கேன், அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன்ட்டு. ஸோ அதுக்கு வந்து நம்ம எப்படி பொறுப்பு எடுத்துக்க முடியும்? நீ அதை குயிக்காக பண்ண வேண்டியது உன் பொறுப்பு. இல்லை வந்து நீ டைம் எடுத்த அப்படின்னா நீங்கள் எங்களோட பில்லில் வந்து நீங்கள் அமௌண்ட்டை ரெடியூஸ் பண்ணணும். ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் ரெண்டு நாள் வந்து உன் இன்டர்நெட் நான் கன்சியூமே பண்ணலை, ஆனால் நான் பேமெண்ட் மட்டும் பண்ணணும்னா என்ன லாஜிக் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லைங்களா? ஸோ இப்படியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இதை நான் கண் அவங்களோட கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி நிறைய முறை வந்து இந்த ஆர்குமெண்ட்டே போயிருக்கு. பட் அவங்க வந்து ஒரு டெம்ப்ளேட் வச்சுக்குவாங்க. அகைன் சார், உங்கள் நிலைமையை கண்டு வருந்துகிறோம், இதை விரைவில் சரி செய்ய எங்கள் குழு தீவிரமாக வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு டெம்ப்ளேட்டை வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப என்ன பேசுங்க இதே பதில் வரும், ரெக்கார்டு போட்ட மாதிரி. அது நம்மளை இன்னும் இரிட்டேட் ஆக்கி உச்சத்துக்கு கொண்டு போயிடும். பட் அவங்க ஒரு எம்ப்ளாயி தான், அவங்கள நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னாலும் நமக்கு வந்து பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் அவங்க மட்டும் தானே, வேறு யாரும் இல்லையே. ஏன்னா இது இது குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து எந்த ரெகுலேஷனுமே கிடையாது. யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? கஸ்டமர் கேர்கிட்ட பேச முடியும். அவங்களும் இதே தான் பேசுகிறாங்க. அதாவது கம்ப்ளைண்ட்டை அவங்கள்ட்டயே பண்ணுற மாதிரி தான் ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. ஸோ இவங்களோட இந்த மோசமான சர்வீஸை வந்து குறித்து கம்ப்ளைண்ட் பண்ண அரசு தரப்புலேருந்து எந்த அமைப்பும் இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு தகவல். உங்களுக்கு எதுவும் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லாஸ்ட் டைம் அந்த ஃப்ளட்டு வந்தப்போ கூட அதே தான் சார். ஃப்ளட்டு வந்த டைமில் கிட்டத்தட்ட த்ரீ டேஸ்க்கு மேலே இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்கல. I can understand, three டேஸ்க்கு மேலே இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்கலனா நிறைய ஒர்க் இருக்குது, அதை அவங்க பார்க்கணும், அது வந்து நமக்கு புரியுது. ஆனால் ஆயிரம் ரூபாயில் ஒரு இரநூறுவா கம்மி பண்ணுறதுல அவனுக்கு என்ன பிரச்சனை? இப்போ நான் அந்த இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்கல அப்படின்னாலுமே நான் வந்து ஆயிரரூபா நான் பே பண்ணி தான் ஆகணும். இல்லை மழை இருந்துச்சு, ஃப்ளட்டு இருந்துச்சு, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்கன்னு அவன் சொல்கிறான். அதே தான் ஃப்ளட்டு இருந்துச்சு, மழை இருந்துச்சு, என்னால் ஜாபுக்கு போக முடியலடா, எனக்கு இன்கம் அடி வாங்கியிருக்கு, ஸோ என்னால் ஃபுல் பேமெண்ட் பண்ண முடியல, என்னைய நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கடா அப்படின்னா அவன் பண்ண மாட்டேங்கிறான். அதாவது காசு இல்லாத நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுமா, கொட்டி கொட்டி காசாக வச்சுருக்க அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்களா? இது என்ன லாஜிக் இருக்குது சார்? மழை இருந்துச்சு, ஃப்ளட் இருந்துச்சு, உங்களுக்கு வந்து என்னால் த்ரீ டேஸ் வந்து இன்டர்நெட் ப்ரொவைட் பண்ண முடியலை, ஸோ அதுக்கு காம்பன்சேஷனாக நீங்கள் உங்கள் பில் அமௌண்ட்டில் ரெடியூஸ் பண்ணிக்கங்கன்ட்டு நம்மளை மாதிரி ஆட்களுக்கு அவன் வந்து சலுகை கொடுத்தானா அவனுக்கு ஒரு பேர் இருக்கும், அதெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. எக்கேடு கெட்டு என்னமோ போ, ஆனால் எனக்கு வந்து நீ பில் பேமெண்ட்டை ஃபுல்லாக கட்டிடு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு இந்த கார்பரேட்டுக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் பல சந்தர்ப்பங்கள் நான் வந்து சஃபர் ஆகியிருக்கேன். கடுப்பாக இருக்கும். வேறு வேறு என்ன பண்ண முடியும்? நம்ம இதை என்ன கன்சியூமர் கோர்ட்டில் போய் கேஸ் போட முடியுமா? ஏன்னா அவனுக்கு வந்து இதை டீல் பண்ணுறதுக்குனே ஒரு டீம் இருக்குது. அவன் வந்து கோர்ட்டுக்கு வரணுன்னே அவசியம் இல்லை, ஓகேங்களா? அவனோட வக்கீல் வருவான், பேசுவான், அந்த டீம் பார்த்துக்கும், அவங்க சரி பண்ணிக்குவாங்க. ஆனால் நம்ம கோர்ட்டுக்குன்னு போனோம்னா நாம் வந்து கேஸ் போட நாம தான் அலையணும். அவன் கூப்பிட்ற டைமில் நம்ம கோர்ட்டுக்கு போய் நிற்கணும், நம்ம பதிலை சொல்லணும். நமக்கு வந்து டெய்லி ரொட்டீன் ஒர்க்கு பார்க்கவே கரெக்டாக இருக்குது. லீவ் போட்டால் லாஸ் ஆஃப் பேன்னு சொல்லுவாங்க. ஸோ இவ்வளவு பிரச்சனையில் நம்மளை மாதிரி ஒரு பொதுஜனங்கள் வந்து ஈஸியாக அணுகிற முறையில் இந்த கோர்ட் இல்லை. அப்படி இருக்கும்போது அதை ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நம்மளை வந்து இவ்வளவு சஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நான் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியதாக இருக்குது.
இல்லை இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இதை சால்வ் பண்ண ஏதாவது வழி இருந்தால், தெரிந்தால் அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கும் யூஸ்ஃபுல்லாகும், வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் வேறொரு வீடியோ குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.